போட்டித் தேர்வு படிக்கும் அனைவருக்கும் கணியன் குழுமத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய குடும்பம் மற்றும் புவி மாதிரி நம்ம ஆறாம் வகுப்புல முதல் பாடமா இருக்கும், சரிங்களா? சூரிய குடும்பம் எட்டு கோள்கள் அதை பத்தியும், புவி மாதிரி கோடுகள் அதாவது அச்சக்கோடுகள் தீர்க்க கோடுகள் அதை பத்தி நம்ம இன்னைக்கான கிளாஸ்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன தினம் அப்படின்னு பார்த்துடலாம். சரி பாருங்க, மார்ச் இருபது. மார்ச் இருபது என்ன தினமா கொண்டாடுறாங்கன்னா இரண்டு தினங்கள் கொண்டாடுறாங்க. ஒண்ணு வந்து சிட்டுக்குருவிகள் தினம், ஸ்பேரோ டே அப்படின்னு சொல்லுவாங்க. சிட்டுக்குருவிகள் சிட்டுக்குருவிகள் தினம். பறவை மனிதர் என்று அழைக்கப்படும் டாக்டர் சலீம் அலி சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி அப்படின்ற ஒரு புக்கு வந்து எழுதியிருப்பாங்க. சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி அப்படின்னு புக் எழுதுனது யாருன்னா டாக்டர் சலீம் அலி. அவர் தான் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுவது டாக்டர் சலீம் அலி. வேற என்ன டே இன்னைக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா உலக மகிழ்ச்சி தினம். உலக மகிழ்ச்சி தினம் பூடான் அரசு கொண்டு வந்திருப்பாங்க ரெண்டாயிரத்தி எட்டுல. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டு வந்து மகிழ்ச்சி குறியீடு அப்படின்னு ஒரு குறியீடு வெளியிடுவாங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான மகிழ்ச்சி குறியீட்டில் முதலிடத்தில் உள்ள நாடு பின்லாந்து. பின்லாந்து. இப்ப பின்லாந்தை பார்த்து கரெக்டா லாஸ்டா என்ன CURRENT AFFAIRS வந்துச்சு அப்படின்னா, லாஸ்டா நேட்டோ அமைப்புல வந்து பின்லாந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நேட்டோ அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மொத்தம் முப்பது உறுப்பு நாடுகள். இப்போ வந்து ரெண்டு நாடு வந்து உறுப்பு நாடுகளை சேர்ந்திருக்கானுங்க. அது வந்து முப்பத்தி ஒண்ணு வந்து பின்லாந்து, முப்பத்தி ஓராவது உறுப்பு நாடு பின்லாந்து, முப்பத்தி ரெண்டாவது உறுப்பு நாடு வந்து ஸ்வீடன். இரண்டு உறுப்பு நாடுகள் வந்து நேட்டோ அமைப்புல வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஓகே, இன்னைக்கான CURRENT AFFAIRSல ஒரு முக்கியமான ஒரு டெலிஃபோன் நம்பர் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. பதினாலு சாரி பதினாலு இல்ல பதினஞ்சு நானூறு அப்படின்ற ஒரு டெலிஃபோன் நம்பர் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. எதுக்காக அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிருங்க, ஓகேவா? அடுத்து வந்து கீர்த்தி அப்படின்ற ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. கீர்த்தி அப்படின்னா கேலோ இந்தியா ரைசிங் டேலண்ட் அப்படின்னு ஒரு திட்டம். அதான் கீர்த்தி திட்டம். எங்க கொண்டு வந்திருப்பாங்கன்னா சண்டிகர்ல கொண்டு வந்திருப்பாங்க. சண்டிகர்ல கொண்டு வந்திருப்பாங்க கொண்டு வந்திருப்பாங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது முதல் பதினெட்டு வயது வரை உள்ள மாணவர் மற்றும் மாணவிகளின் விளையாட்டு திறனை மேம்படுத்தும் திட்டம் தான் கீர்த்தி திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. எங்க? சண்டிகர்.
சண்டிகர்ல கொண்டு வந்திருப்பாங்க. சரி, அதே மாதிரி சரஸ்வதி சம்மன் விருது இன்னைக்கு கொடுத்திருப்பாங்க. சரஸ்வதி சம்மன் விருது. சரி, இதுக்கான பரிசு தொகை பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சரஸ்வதி சம்மன் விருது மலையாள மொழிக்காக மலையாள மொழிக்காக யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா தினமணியில முக்கியமான லாஸ்ட் பேஜ்ல இருந்து ஒரு மூணாவது பேஜ்ல இருக்கும். யார் அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். சூரிய குடும்பம், அதாவது நம்ம சூரிய குடும்பம், அதுல எட்டு கோள்கள் இருக்கு. அந்த சூரிய குடும்பம் எப்படி உருவாச்சு, அந்த கோள்கள் எப்படி உருவாச்சு, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அந்த உலகம் வந்து அண்டம்ன்ற ஒரே ஒரு பகுதி மட்டும் தான் இருந்துச்சு. அண்டம் அப்படின்ற ஒரே ஒரு பகுதி மட்டும் தான் இருந்துச்சு. பதினஞ்சு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. பிக் பேங் தியரி, அதாவது பெருவெடிப்பு கொள்கையினால இந்த அண்டம் வந்து மூன்று பகுதியா பிரிஞ்சிருச்சு. என்னென்ன பகுதின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து விண்மீன் திரள் மண்டலம் அப்படின்னு சொல்றோம், அதாவது கேலக்சி அப்படின்னு சொல்லுவோம், கேலக்சி. செகண்ட் ஒன்று நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்து வந்து பிளானட் அண்டு ஸ்மால் பிளானட் அப்படின்னு மூணா பிரிச்சிருப்பாங்க. இந்த பேரண்டத்தை பத்தி படிக்கிறதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா காஸ்மாலஜி அப்படின்னு சொல்றாங்க. பேரண்டத்தை பற்றி படிக்கும் பெயர் என்ன அப்படின்னா காஸ்மாலஜின்னு சொல்றாங்க. அந்த மூன்று பிரிவா பிரிஞ்சிருப்பாங்க. இந்த விண்மீன் திரள் மண்டலத்துல நம்ம சூரிய குடும்பம் எந்த விண்மீன் திரள் மண்டலத்துல இருக்கு அப்படின்னா மில்கி வே கேலக்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம். பூமிக்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் மண்டலம் அதோட பேர் என்ன அப்படின்னா ஆண்ட்ரோமேடா மற்றும் மெக்கன்லி கிளவுட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பூமிக்கு அருகில் உள்ள நட்சத்திரம் என்ன அப்படின்னா ஆல்பா சென்டாரி. ஆல்பா சென்டாரி இதெல்லாம் அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. ஆண்ட்ரோமேடா, ஆல்பா சென்டாரி. ஆண்ட்ரோமேடா அப்படின்னா விண்மீன் திரள் மண்டலம், நட்சத்திரம் அப்படின்னு கேட்டா ஆல்பா சென்டாரி. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து சூரிய குடும்பம். சூரிய குடும்பம், சூரிய கடவுள், அதாவது சோலார் அப்படின்ற லத்தீன் மொழி வார்த்தையிலிருந்து இந்த சூரிய கடவுள் பேர்ல வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல புவி மைய மாதிரியை வெளியிட்டது யாருன்னா தாலமி வெளியிட்டிருப்பாங்க. புவி மைய மாதிரி. இந்த புவி மைய மாதிரி அப்படின்னா என்னன்னா தாலமி ஸ்டார்டிங்ல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா பூமியை மையமா வச்சு அனைத்து கோள்களுமே சுத்தி வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பூமியை மையமா வச்சு எல்லா கோளுமே சுத்தி வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்ல அந்த கருத்தை வந்து பின்னாடி ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல வந்து தொலைநோக்கிய வந்து ஜோஹன் லிப்ரசே அப்படின்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாங்க, நெதர்லாந்துக்காரரு. அப்ப தொலைநோக்கில பார்க்கும்போது இல்ல சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோளுமே சுத்தி வருது, அனைத்து கோள்களுமே சூரியனை மையமா வச்சுதான் சுத்தி வருது அப்படின்னு கண்டுபிடிச்சது யாருன்னா நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ்.
நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். அப்ப புவி மைய மாதிரி பூமியை மையம் வச்சு சுத்தி வருதுன்னு கண்டுபிடிச்சது யாருன்னா தாலமி. அடுத்து தொலைநோக்கியை கண்டுபிடிக்கிறாங்க ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த ஜோகன் லிப்ரஸே. அது அதிகமா பயன்படுத்தினது கலீலியோ தொலைநோக்கி சொல்லுவாங்க. சரிங்களா? தொலைநோக்கி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வந்து சூரியனை மையமா வச்சு, அதாவது சூரிய மைய கோட்பாடு, சூரியனை மையமா வச்சு அனைத்து கோள்களுமே சுத்தி வருதுன்னு கண்டுபிடிச்சது யாருன்னா கோபர்னிக்கஸ், நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதுக்கு அடி அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. லாஸ்டா நடந்த எஸ்ஏ கொஸ்டினோட கேட்டிருப்பாங்க, தொலைநோக்கியை கண்டறிந்தவர் ஜான் லிப்ரஸே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கான ஆன்சர் ஜான் லிப்ரஸே. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து சூரிய குடும்பத்துல வந்து சென்டரான பகுதி முதல்ல ஆரம்பமானது சூரியன் தான். சூரியன் வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம். சூரிய குடும்பத்தில் சூரியனோட நிறை எவ்வளவு அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் இருக்கு. சரிங்களா? இதுல என்னென்ன வாயுக்கள், இரண்டு வெப்ப வாயுக்கள் இருக்கு. என்ன, ஒண்ணு வந்து ஹைட்ரஜன், இன்னொன்னு வந்து ஹீலியம் அப்படின்ற இரண்டு வெப்ப வாயுக்கள் இருக்கு. இந்த ஹைட்ரஜன் அப்படின்ற எலமெண்ட், அந்த தனிமத்தை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா ஹென்ரி கேவண்டிஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஹைட்ரஜன் தனிமத்தை கண்டறிந்தவர் ஹென்ரி கேவண்டிஸ். அதே மாதிரி ஹீலியம் வாயு எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னா அதை மந்த வாயுக்கள் சொல்லுவோம். ஹீலியத்தை ஒரு ஆறு வாயுக்கள் மந்த வாயுக்கள் இருக்கு. சரிங்களா? இந்த ஹீலியம் வந்து ஆழ்கடல்ல வந்து முத்தெடுப்பாங்க, அவங்க யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி பலூன் மேல பறக்கிறதுக்காக ஹீலியம் வாயு யூஸ் பண்ணாங்க. ஓகேவா? அதே மாதிரி சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளவு அப்படின்னா ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். அதே மாதிரி சூரிய ஒளி வந்து பூமியை வந்தடைய எவ்வளவு நேரம் ஆகும்னா எட்டு நிமிடம் இருபது வினாடி. ஆனா எட்டு புள்ளி மூணு நிமிடம்னு சொல்லலாம். அது வினாடியில சொன்னோம் அப்படின்னா ஐநூறு வினாடி சொல்லலாம். சரிங்களா? சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னா ஜப்பானை சொல்றோம். சூரியன் உதிக்கும் நாடு ஜப்பான். நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு நார்வேயை சொல்றோம். அதே மாதிரி சூரியனை பற்றி ஆராய வந்து இஸ்ரோ அமைப்பு வந்து ஒரு திட்டத்தை லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னா Aditya L one. Aditya L one அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த திட்டத்தோட திட்ட இயக்குனர் யாரு அப்படின்னா நிகர் சாஜி. ஆதித்யா எல் ஒன் திட்டத்தின் திட்ட இயக்குனர் நிகர் சாஜி. நிகர் சாஜியை சொல்றோம். ஓகே, அடுத்து எட்டு கோள்களை பத்தி பார்க்கலாம். அப்ப கோள்கள் அப்படின்னா வந்து சுற்றி வருபவர் அப்படின்னு சொல்றாங்க. சுற்றி வருபவர்.
சுற்றி வருபவர். நம்ம சூரிய குடும்பத்துல எத்தனை கோள்கள் இருக்குன்னா எட்டு கோள்கள் இருக்கு. முன்னாடி ஒன்பது கோள்கள் இருந்துச்சு. லாஸ்டா எந்த கோளை வந்து குறுங்கோளா அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா ஒன்பதாவது கோளா புளூட்டோ வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல குள்ளக்கோள் குறுங்கோளா அறிவிச்சிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா தன்னோட வட்டப்பாதையை வந்து மாத்திக்கிறோம். சரிங்களா? அதனால மாத்திருப்பாங்க. மத்த எட்டு கோள்கள், அதாவது புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், எட்டு கோள்களுமே அதோட ஆயுட்காலம் முழுவதுமே சூரியனை மட்டுமே சுத்தி வரும். அதோட ஆயுட்காலம் முழுவதுமே சூரியனை மட்டுமே சுத்தி வரும். அதனால கோள்கள் அப்படின்னா சுற்றி வருபவர் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எட்டு கோள்களில் பரப்பளவில் மிகப்பெரிய கோள் வியாழன். செகண்ட் ஒன்னு வந்து சனி, இரண்டாவது மிகப்பெரிய கோள். தேர்டு யுரேனஸ், ஃபோர்த் வந்து நெப்டியூன், அஞ்சாவது வந்து நம்ம பூமி. சூரிய குடும்பத்தில் ஐந்தாவது பெரிய கோள் பூமி, ஆறாவது பெரிய கோள் வெள்ளி, ஏழாவது பெரிய கோள் செவ்வாய், சூரிய குடும்பத்தில் மிகச் சிறிய கோள் புதன். மிகப்பெரிய கோள் அப்படின்னா வியாழன், மிகச் சிறிய கோள் அப்படின்னா புதனை சொல்றோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இருக்க நாலு கோளை பாருங்க, புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய். இந்த நாலு கோளை என்ன சொல்றாங்க அப்படின்னா உட்புற கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. உட்புற கோள்கள். இந்த நாலு கோள்களுமே பரப்பளவில் மிகப்பெரிய கோள் எது அப்படின்னா பூமியை சொல்லலாம். அதனால புவி நிகர் கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாறை கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது புதன், வெள்ளி, பூமியை, செவ்வாய். அடுத்து பாருங்க, வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன். இந்த நாலு கோளை என்ன சொல்றாங்க அப்படின்னா வியாழன் நிகர் கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வெளிப்புற கோள்கள், வியாழன் நிகர் கோள்கள். அந்த வியாழன் நிகர் கோள்களுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஜோவியன் அப்படின்னு சொல்றாங்க. வியாழன் நிகர்கோள்களுக்கு இன்னொரு பேரு ஜோவியன் அல்லது வாயு கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட்ல இருந்து இரண்டாவது கோள் அதாவது வெள்ளி, லாஸ்ட்ல இருந்து இரண்டாவது கோள் அதாவது யுரேனஸ். இந்த இரண்டு கோள்களும் சூரியனை கடிகார திசையில் சுற்றும், அதாவது கிழக்கிலிருந்து மேற்கா சுத்தும். சூரியனை கடிகார திசையில் அதாவது கிழக்கிலிருந்து மேற்கில் சுற்றும் கோள்கள் இரண்டு கோள்கள். அது ஒண்ணு வந்து யுரேனஸ், இன்னொன்னு வெள்ளி. அதே மாதிரி சூரியனை எதிர் கடிகார திசையில் சுற்றும் ஆன்டி கிளாக் வைஸ்ல ஆறு கோள்கள், அதாவது புதன், பூமி, செவ்வாய், வியாழன், சனி, நெப்டியூன், இந்த ஆறுமே வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தும். அதே மாதிரி சிறுகோள் மண்டலம் அப்படின்ற அமைப்பு இரண்டு கோள்களுக்கு இடையே, அதாவது செவ்வாய் மற்றும் வியாழன் இரண்டு கோள்களுக்கு இடையே சிறுகோள் மண்டலம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து காணப்படும். இதுல சங்ககால நூட்கள் பத்து பாட்டுல வந்து இந்த கோள்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சிறுபாணாற்றுப்படை, ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார், இருநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல் இருக்கும். அந்த சிறுபாணாற்றுப்படை அப்படின்ற நூல்ல வந்து கோள்களை பத்தி என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா வால் நிற விசும்பின், விசும்புன்னா வானம், வால்நிற விசும்பின் கோல் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்னு சொல்றாங்க. ஞாயிறு அப்படின்னா சூரியனை சொல்றோம், சூரியன். அப்ப வானத்துல வந்து சூரியனை எல்லா கோள்களுமே சுத்தி வருது அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. வால்நிற விசும்பின் கோல் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்னு சிறுபாணாற்று படையில நல்லூர் நத்தத்தனார் சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து ஃபர்ஸ்ட் கோள் பாருங்க, புதன். புதன் புதன்ல வந்து ஒரு நாள் என்பது ஐம்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சு நாள் சேர்ந்ததுதான் புதன்ல ஒரு நாள். இதுக்கு எந்த கடவுள் பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா ரோமானிய கடவுளின் தூதுவர் மெர்க்குரி அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. ரோமானிய கடவுளின் தூதுவர் மெர்க்குரி அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து வளிமண்டலம் கிடையாது, புதன் கோளுக்கு வளிமண்டலம் கிடையாது. சூரியன்ல இருந்து டைரக்டா வெப்பநிலை எடுத்துக்கிறோம். அதனால பகல் பொழுதில் அதிக வெப்பமாகவும் இரவு பொழுதில் அதிக குளிராகவும் உள்ள கோள் எது அப்படின்னா புதன். பகலில் அதிக வெப்பமாகவும் இரவில் அதிக குளிராகவும் உள்ள கோள். அதே மாதிரி துணைக்கோள்கள் கிடையாது. வெறுங்கண்ணால் வெற்று கண்ணால் பார்க்க இயலும்னு சொல்றாங்க. சூரியனை சுற்றி வர எண்பத்தி எட்டு நாட்கள் ஆகும். அப்ப சூரியனை வேகமாக சுற்றும் கோள், சூரியனுக்கு அருகில் இருக்கும் கோள் புதன் தான். அதனால சூரியனை வேகமா சுற்றி வருது. எத்தனை நாள்ல சுத்தி வருது அப்படின்னா எண்பத்தி எட்டு நாள்ல சுத்தி வருது. எண்பத்தி எட்டு நாள்ல சூரியனை சுற்றி வருது. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, செகண்ட் ஒண்ணு வெள்ளி. வெள்ளியில ஒரு நாள் என்பது இருநூத்தி நாற்பத்தி மூணு நாள் சேர்ந்ததுதான் ஒரு நாள். இருநூத்தி நாற்பத்தி மூணு நாள் சேர்ந்தது ஒரு நாள். அதனால தன்னைத்தானே மெதுவாக சுற்றும் கோள் அப்படின்னு வெள்ளி வெள்ளியை சொல்றாங்க. தன்னைத்தானே மெதுவாக சுற்றும் கோள் வெள்ளி. ரோமானியர்களின் அன்பு மற்றும் அழகை குறிக்கும் கடவுள் வீனஸ் அப்படின்ற பேர்ல சொல்றாங்க. ரோமானியர்களின் அன்பு மற்றும் அழகை குறிக்கும் வீனஸ் அப்படின்ற பேர்ல சொல்றாங்க. அதே மாதிரி பூமி, பூமியை ஒத்த இருக்க கோள் வந்து வெள்ளியை சொல்றாங்க. அதனால வெள்ளியும் பூமியும் இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளி மற்றும் பூமி இரண்டுமே இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, வெப்பமான கோள்கள். சூரிய குடும்பத்தில் வெப்பமான கோள் வெள்ளி அப்படின்னு சொல்றாங்க. எதனால வெப்பமா இருக்கு அப்படின்னா அதுல கார்பன் டை ஆக்சைடு வாயு வந்து அதிகமா இருக்கு. சரிங்களா? இந்த கார்பன் டை ஆக்சைடு வாயுவை கண்டுபிடிச்சது யாருன்னா Joseph Black. Carbon dioxide வாயுவை கண்டறிந்தவர் ஜோசப் பிளேக். ஆக்சிஜனை கண்டறிந்தவர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுல வந்து ஷீலே கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி நாலுல வந்து ஜோசப் பிரிஸ்லி வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க.
சரிங்களா? ஓகே, எழுபத்தி ரெண்டுல ஷீலே, எழுபத்தி நாலுல ஜோசப் பிரெஸ்லி கண்டுபிடிச்சிருப்பாங்க. பெயரிட்டு வந்து லவாய்சியர் அவங்க வந்து பெயர் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி கடிகார திசையில் சுற்றும் கோள்கள், அதாவது சூரியனை கிழக்கிலிருந்து மேற்கா சுத்தி வரும், கடிகார திசையில் சுற்றும் கோள்கள். அதே மாதிரி தன்னைத்தானே மெதுவாக சுற்றும் கோள், ஒரு நாள் என்பது இருநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளி கோளை பற்றி ஆராய இஸ்ரோ வந்து ஒரு திட்டத்தை லான்ச் பண்ண போறாங்க. அந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னா சுக்ராயன். சுக்ராயன் திட்டம். சுக்ராயன் திட்டம். ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, பூமி. பூமி பூமியில ஒரு நாள் என்பது இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி மூணு மணி நேரம் அல்லது இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிடம், அல்லது ஃபுல்லா சொல்லணும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு சொல்றோம். இருபத்தி நாலு மணி நேரம். இதை நீலக்கோள் அல்லது நீர்க்கோள் அப்படின்னு சொல்றோம். பூமியை நீலக்கோள் அல்லது நீர்க்கோள் அப்படின்னு சொல்றோம். சாரி, இது மாதிரி ஒண்ணு சொல்லல. செவ்வாய்க்கு சாரி செவ்வாய் பார்க்கணும். சரி, அடுத்து பாருங்க, பூமி. பூமியில ஒரு நாள் என்பது இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி மூணு மணி நேரம் அல்லது இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிடம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதை நீலக்கோள் அல்லது நீர்க்கோள் அப்படின்னு சொல்றோம். கிரேக்க மற்றும் ரோமானிய கடவுள் பெயரால் அழைக்கப்படாத ஒரே கோள், சூரிய குடும்பத்துல அழைக்கப்படாத ஒரே கோள் பூமி தான். சரிங்களா? இதோட துணைக்கோள் வந்து நிலவு. உங்களுக்கு தெரியும், நிலவு துணைக்கோள் நிலவு. இந்த நிலவை பற்றி ஆராய வந்து மூன்று திட்டத்தை வந்து அனுப்பியிருப்பாங்க. என்னென்ன திட்டம்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து சந்திராயன் ஒன்னு, சந்திராயன் ரெண்டு, சந்திராயன் மூணு. சந்திராயன் ஒன்னு எப்ப லான்ச் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு. இதோட திட்ட இயக்குனர் வந்து மயில்சாமி அண்ணாதுரை. இந்த மயில்சாமி அண்ணாதுரையோட சிறப்பு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா இளைய கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மயில்சாமி அண்ணாதுரை இளைய கலாம். மயில்சாமி அண்ணாதுரையின் சுயசரிதை நூல் பேரு அப்ப என்ன அப்படின்னா கையருகே நிலா. மயில்சாமி அண்ணாதுரையின் சுயசரிதை நூல் கையருகே நிலான்னு சொல்றோம். அடுத்து சந்திராயன் டூ, இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும்போது எங்க விழுந்துச்சுன்னு தெரியல, ஃபெயிலியர் மிஷன். இதோட திட்ட இயக்குனர் யார் அப்படின்னா வனிதா முத்தையா.
இதோட திட்ட இயக்குனர் வனிதா முத்தையா. லாஸ்டா சந்திராயன் த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை பதினாலுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஆகஸ்ட் இருபத்தி மூணுல வந்து நிலாவுக்கு போயிருக்கும். அதனால அந்த ஆகஸ்ட் இருபத்தி மூணு நரேந்திர மோடி அவர்கள் வந்து விண்வெளி தினம் அப்படின்னு விண்வெளி தினமா கொண்டாடுறாங்க. விண்வெளி தினமா வந்து ஆகஸ்ட் இருபத்தி மூணு கொண்டாடுறாங்க. சந்திராயன் த்ரீயோட திட்ட இயக்குனர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வீரமுத்துவேல். வீரமுத்துவேல். அதே மாதிரி நிலவுக்கு வந்து வேற என்னென்ன பேர்லாம் தமிழ்ல சொல்றாங்க அப்படின்னா திங்கள் அப்படின்னு சொல்றாங்க. திங்கள், மதியம், அப்புறம் இந்து. ஞாயிறுனா சூரியன், திங்கள்னா நிலவு. திங்கள், மதியம், இந்து அப்படின்னா நிலவு. ஞாயிறு, பருதி, ஆதித்யா அப்படின்னா சூரியனை பத்தி சொல்றது. அதே மாதிரி பூமியோட துருவ விட்டம் பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாலு கிலோமீட்டர். பூமியோட நிலநடுக்கோட்டு விட்டம் எவ்வளோ அப்படின்னா பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். விடுபடு வேகம், பூமியின் விடுபடு வேகம் பதினோரு கிலோமீட்டர் பை செகண்ட்ஸை வந்து சொல்றாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து செவ்வாய். செவ்வாய்க்கோள். செவ்வாயில ஒரு நாள் என்பது இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தி ரெண்டு மணி நேரம். செவ்வாயில ஒரு நாள் என்பது இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தி ரெண்டு மணி நேரம். ரோமானிய போர்க்கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. அதை என்ன பேர்ல சொல்றாங்கன்னா மார்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ரோமானிய போர்க்கடவுள் மார்ஸ். சிவப்பு நிறக்கோள் அப்படின்னு சொல்றாங்க. எதனால சிவப்பு நிறமா இருக்கு அப்படின்னா இரும்பு ஆக்சைடு அதிகமா இருக்கனால செவ்வாய்க்கோள் வந்து சிவப்பு நிறத்துல இருக்கு. இதுக்கான மிஷன் என்ன மிஷன் அப்படின்னா மங்கள்யான். அதாவது இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து செவ்வாய்க்கோளுக்கு போயிருக்கும். அதோட திட்ட இயக்குனர் யாருன்னா அருணன் சுப்பையா. அருணன் சுப்பையா. வளிமண்டலம் மிக மெல்லியதாக இருக்கும். இந்த துணைக்கோள் வந்து அடிக்கடி கேட்டே இருப்பாங்க செவ்வாயோட துணைக்கோள்கள். செவ்வாய்க்கு வந்து இரண்டு துணைக்கோள் இருக்கு. ஒன்னு வந்து போப்பஸ், இன்னொன்னு வந்து டீமஸ். போப்பஸ், டீமஸ் அப்படின்ற இரண்டு துணைக்கோள்கள் இருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து வியாழன். வியாழன் கோள். வியாழன்ல ஒரு நாள் என்பது ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு மணி நேரம். ரோமானியர்களின் முதன்மை கடவுள் ஜூபிட்டர் அப்படின்ற பெயர்ல சொல்றாங்க. ரோமானியர்களின் முதன்மை கடவுள் ஜூபிட்டர். வெள்ளிக்கோளுக்கு அடுத்தபடியாக வானில் பிரகாசமாக தெரியும் கோள் வியாழன். வெள்ளிக்கோளுக்கு அடுத்தபடியாக வானில் பிரகாசமாக தெரியும் கோள் வியாழன். மொத்தம் மூன்று வளையம் இருக்கு, அறுபத்தி ஏழு துணைக்கோள் இருக்கு. தற்போது வந்து தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸ்கூல் புக்ல அப்டேட் பண்ணது அறுபத்தி ஏழு இருக்கு. அதுல முக்கியமான துணைக்கோள்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அயோ, யூரோப்பா, கானிமேடு, கேலிஸ்டோ அப்படின்னு சொல்றோம். இந்த வியாழன் கோளில் மிகப்பெரிய துணைக்கோள் எது அப்படின்னா கானிமேடு. வியாழனில் மிகப்பெரிய துணைக்கோள் கானிமேடு. அடுத்து பார்க்கலாம். அடுத்த கோள் பாருங்க, சனி. சனியில ஒரு நாள் என்பது பத்து மணி நேரம், பத்து புள்ளி இருபத்தி மூணு மணி நேரம். ரோமானியர்களின் வேளாண்மை கடவுள் சர்டன் அப்படின்ற பேர்ல வந்து அழைக்கப்படும். ரோமானியர்களின் வேளாண்மை கடவுள். அதே மாதிரி வளையங்கள் கொண்ட கோள், மொத்தம் பதினாலு வளையம் இருக்கு. வளையங்கள் கொண்ட கோள் என்று அழைக்கப்படுவது சனி. வளிமண்டலத்துல என்னென்ன வாயுக்கள்லாம் இருக்கு அப்படின்னா நைட்ரஜன் மற்றும் மீத்தேன். நைட்ரஜன் வாயுவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நைட்ரஜன் வாயுவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து பாருங்க, சனிக்கோளின் ஈர்ப்பு திறன் நீரை விட குறைவானது. அதனால சனிக்கோள் என்ன சொல்றாங்க அப்படின்னா நீரில் மிதக்கும் கோள் அப்படின்னு சொல்றாங்க. நீரில் மிதக்கும் கோள் சனி. அதே மாதிரி துணைக்கோள்கள் மொத்தம் அறுபத்தி ரெண்டு துணைக்கோள் இருக்கு சனிக்கு. இந்த அறுபத்தி ரெண்டு துணைக்கோளில் பரப்பளவில் மிகப்பெரிய துணைக்கோள் எது அப்படின்னா டைட்டன். டைட்டன் டைட்டனுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா மேகங்களுடன், சூரிய குடும்பத்தில் மேகங்களுடன் காணப்படும் ஒரே துணைக்கோள் டைட்டன். மேகங்களுடன் காணப்படும் ஒரே துணைக்கோள் டைட்டன். ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து யுரேனஸ். யுரேனஸ் யுரேனஸ்ல ஒரு நாள் என்பது பதினேழு மணி நேரம். இது கிரேக்க விண் கடவுள் யுரேனஸ் அப்படின்ற பெயர்ல அழைக்கப்படுது. தொலைநோக்கியால் கண்டறியப்பட்ட முதல் கோள் வியாழன். யாரு கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல வில்லியம் ஹெர்சல் அப்படின்ற ஒரு நபர் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி உருளும் கோள், பச்சை நிறக்கோள், அதாவது மீத்தேன் வாயு அதிகமா இருக்கனால பச்சை நிறக்கோள், உருளும் கோள் என்று அழைக்கப்படுவது யுரேனஸை சொல்றாங்க. அதே மாதிரி துணைக்கோள்கள் டைட்டானியா, அதாவது யுரேனஸ் கோளில் மிகப்பெரிய துணை. யுரேனஸ்ல மொத்தம் இருபத்தி ஏழு துணைக்கோள் இருக்கு. அந்த இருபத்தி ஏழு துணைக்கோளில் மிகப்பெரிய துணைக்கோள் வந்து டைட்டானியா சொல்றாங்க. ஓகே, அடுத்து லாஸ்டா பார்க்கலாம். லாஸ்டா வந்து நெப்டியூன். நெப்டியூன்ல ஒரு நாள் என்பது பதினெட்டு மணி நேரம். அதே மாதிரி வெள்ளை நிறக்கோள் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளை நிறக்கோள் பதினெட்டு மணி நேரம். ரோமானிய கடல் கடவுள் நெப்டியூன் அப்படின்ற பேர்ல அழைக்கப்படும் கோள். சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கனால வந்து வெள்ளை நிறக்கோள், பலத்த காற்று வீசும் கோள், வெள்ளை நிறக்கோள் அப்படின்னு சொல்றாங்க. துணைக்கோள்கள் மொத்தம் பதினாலு இருக்கு. பதினாலு துணைக்கோளில் பரப்பளவில் மிகப்பெரிய துணைக்கோள் எது அப்படின்னா ட்ரைட்டன். ட்ரைட்டனை சொல்லலாம். அதாவது கோளின் சுழற் அதாவது கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுழலும் ஒரே துணைக்கோள், அதாவது டைட்டன், ட்ரைட்டன் சாரி ட்ரைட்டன். அதாவது இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து புளூட்டோ வந்து சுற்றுப்பாதையை கடக்கிறது. இது நெப்டியூனோட சுற்றுப்பாதையை வந்து இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடக்கிறது. சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம்.